அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி கவரா நாயுடு. பெயர் நந்தினி. பிறந்த தேதி, வயது 24. படிப்பு பிகாம், எம்பிஏ. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்கணம் கடகம். தந்தை சொந்த பிசினஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். தார்ஸ் வீடு, வீட்டு மனை. இருப்பிடம் ஊட்டி. எதிர்பார்ப்பு: கவரா நாயுடு மற்றும் அரசு வேலையுள்ள மணமகன் தேவை. நீலகிரி மாவட்ட பகுதியைச் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.